ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தமிழில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு கவிஞர்கள் தலைவர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம் ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷனோட, சரிங்களா? நம்ம 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற கேள்விகள் எல்லாமே சேர்த்து தான் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் எல்லாம் ரிப்பீட்டாக கேட்டுட்ருக்கிற கொஷின்ஸ், சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் நம்ம ஒரே வீடியோவில் பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? இப்போ நீங்கள் சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது இப்போ பாரதியார் அப்படிங்கும்போது அவங்களோட வாழ்க்கை வரலாறு, அவங்க எழுதின நூல்கள், அவங்க மேற்கோள்கள் என்னென்ன, அவங்க எழுதின பாடல் வரிகள் என்னென்ன, ஸோ அந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? நீங்கள் வந்து நம்ம பாரதியார் பற்றி கேட்கும்போது நம்ம 6th ஒரு டைமு, 12th புக்கில், 10th புக்கில் அந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும்ல. ஸோ அதை வந்து நீங்கள் படிக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒரே வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான கேள்வி. தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர், சரிங்களா? தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர், சரிங்களா? ஸோ முக்கியமான கேள்வி, தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் அவர்களோட காலங்கள் வந்து பார்த்துட்டோம்னா 30/10/1908 முதல் 30/10/1963 வரை, சரிங்களா? 30/10/1908 முதல் 30/10/1963 வரை, சரிங்களா? மூணாவது கேள்வி, முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் வந்து ராமநாதபுரத்தில் இருக்கிற பசும்பொன் அப்படிங்கிற ஊரில், சரிங்களா? நாலாவது கேள்வி, முத்துராமலிங்க தேவர் பெற்றோர் வந்து யாருன்னா உக்கிரபாண்டி தேவர் மற்றும் இந்திராணி அம்மையார். உக்கிரபாண்டி தேவர் மற்றும் இந்திராணி அம்மையார். ஐந்தாவது கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் யாரால் வளர்க்கப்பட்டார்? சரிங்களா? இது ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இஸ்லாமிய தாய் ஒருவரால் பாலூட்டி வளர்க்கப்பட்டார், சரிங்களா? ஆறாவது கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வி பயின்ற இடம், சரிங்களா? தொடக்க கல்வி பயின்ற இடம் எங்க? கமுதியில், சரிங்களா? ஏழாவது கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உயர்கல்வி பயின்ற இடம் வந்து மதுரை பசுமலை பள்ளியில், சரிங்களா? மதுரையில் இருக்கிற பசுமலை பள்ளியில். எட்டாவது கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் படிப்பு ஏன் பாதியில் தடைப்பட்டது? சரிங்களா? பிளேக் நோய் பரவியதால் இவரோட படிப்பு வந்து பாதியிலேயே வந்து தடைப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் டேஷ் மற்றும் டேஷ் ஆகிய இரு மொழிகளிலும் சொற்பொழிவு ஆற்றும் திறன் பெற்றிருந்தார்னா தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில், சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த முத்துராமலிங்க தேவர் டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக், சரிங்களா? இவர் வந்து இவருக்கு என்னென்ன மொழிகளில் வந்து சொற்பொழிவு ஆற்றும் திறன் பெற்றிருந்தார்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம், சரிங்களா? பத்தாவது கேள்வி, சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கிச் சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் போன்ற துறைகளில் ஆற்றல் உடையவராக விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், சரிங்களா? சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கிச் சுடுதல், ஜோதிடம், மருத்துவம், சரிங்களா? எல்லா துறையிலும் வந்து ஆற்றல் உடையவராக இருந்திருக்காரு.
11வது கேள்வி, தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக்க யாரை பாராட்டினார்? சரிங்களா? இவர் வந்து தேசியம் காத்த செம்மல்னு சொன்னாங்க. யார் சொன்னாங்க? திருவிக்க அவர்கள். சரிங்களா? ஸோ இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். இவர் யார் வந்து பாராட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. தேசியம் காத்த செம்மல்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை. சரிங்களா? 12வது கேள்வி, முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு. சரிங்களா? முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யாரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். சரிங்களா? 13, முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று நேதாஜி அவர்கள் மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு வந்து கிபி 1935. முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று நேதாஜி வந்து மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு எப்போ? 1935. இவர் நடத்திய இதழ் பெயர் வந்து நேதாஜி. சரிங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழ் பெயர் என்ன? நேதாஜி. 15வது கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் முதல் முதலில் உரையாற்றிய இடம் வந்து சாயல்குடி தான். சரிங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் வந்து முதல் முதலில் உரையாற்றிய இடம் வந்து சாயல்குடி. 16வது கேள்வி, முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர்கள். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேசியம் காத்த செம்மல், வித்யபாஸ்கர், சன்மார்க்க சண்டமாருதம், இந்து சமய புத்த மேதை, பிரவணகேசரி, வங்கச்சிங்கம், தென்னாட்டு சிங்கம். இதில் வந்து இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? வங்கச்சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தென்னாட்டு சிங்கம்னு அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த கேள்விகள் எல்லாமே முத்துராமலிங்க தேவரோட சிறப்பு பெயர்கள். சரிங்களா? 17வது கேள்வி, தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டை செய்தவர் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். 18, வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் முத்துராமலிங்க தேவர். 19வது கேள்வி, உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். 20வது கேள்வி, சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? சுத்த தியாகி என்று அழைக்கப்படுவரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். யார் வந்து இவரை பாராட்டுறாங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். சரிங்களா? எந்த மாதிரி வேணால் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். 21வது கேள்வி, ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி காமராஜர் பெயரில் வரி கட்டி அதை தேர்தலில் போட்டியிட வைத்தவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? 22, வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதித்த தலைவர் பாலகங்காதர திலகர், வட இந்தியாவில். சரிங்களா? தென் இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். சரிங்களா?
வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தை பேச தடை செய்யப்பட்ட தலைவர் வந்து பாலகங்காதர திலகர். தென்னிந்தியாவில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். 24, தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக்க யாரை பாராட்டினார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? 25, முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் காமராஜர். சரிங்களா? இதெல்லாமே கூற்றுல கேட்பாங்க. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் காமராஜர். இந்திய அரசால் முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு 1995. ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? இந்திய அரசால் முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு வந்து 1995. 27, முத்துராமலிங்க தேவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று புகழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம், இது ரெண்டுமே. சரிங்களா? முத்துராமலிங்க தேவர் வந்து பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று புகழ்ந்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். 28வது கேள்வி, முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல என்று கூறியவர் ராஜாஜி அவர்கள். சரிங்களா? 29, முத்துராமலிங்க தேவர் எந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி கண்டார்னா 1937ஆம் ஆண்டு. சரிங்களா? 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலை வந்து வெற்றி கண்டார். யாரை எதிர்த்து போட்டியிட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை. சரிங்களா? எதிர்த்து போட்டியிட்டார். முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் எத்தனை? 4 முறை வெற்றி பெற்றிருக்காரு. 1946, 1952, 1957, 1962. சரிங்களா? 4 முறை வந்து வெற்றி பெற்றிருக்கார். 31, முத்துராமலிங்க தேவர் எந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் உடல் நலக்குறைவு காரணமாக பரப்புரை செய்ய இயலாத போதிலும் தேர்தலில் வெற்றி பெற்றார் அப்படின்னு 1962ஆம் ஆண்டு. சரிங்களா? 32 ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆங்கில ஆட்சியில் மக்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் குற்றப்பரம்பரை சட்டம். சரிங்களா? ரொம்ப முக்கியம். 33, பிறப்பாலேயே ஒருவரை குற்றவாளியாக கருதும் குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்குவதற்காக மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? 34, முத்துராமலிங்க தேவர் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை கமுதியில் நடத்திய ஆண்டு 1934ஆம் ஆண்டு மே மாதம் 12 மற்றும் 13வது நாளில். சரிங்களா? மே 12, 13 வந்து பார்த்துட்டிங்கன்னா முத்துராமலிங்க தேவர் குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து மாநாட்டை வந்து கமுதியில் நடத்தினார். எந்த ஊர்லேன்னு கேட்டாங்கன்னா கமுதியில். எந்த ஆண்டுனா 1934. எந்த நாள்னா மே 12 மற்றும் 13.
35 குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு 1948. சரிங்களா? 1948 தான் வந்து இந்த சட்டம் வந்து நீக்கப்பட்டது. 36 மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டத்தை முத்துராமலிங்க தேவர் நடத்திய ஆண்டு 1939. மதுரை வைத்தியநாத ஐயர் கோயில் நுழைவு போராட்டத்தை முத்துராமலிங்க தேவர் நடத்திய ஆண்டு 1939. 37வது கேள்வி, ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகள் துயர் துடைக்க பாடுபட்டவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? 38 தமக்கு சொந்தமான 32 ஏக்கர், சரிங்களா, சிற்றூர்களில் இருந்த விளை நிலங்களை குத்தகை இல்லாமல் உழுபவர்களுக்கே பங்கிட்டு கொடுத்தவர் யாரு? முத்துராமலிங்க தேவர் தான். சரிங்களா? தமக்கு சொந்தமான 32 சரிங்களா சிற்றூர்களில் இருந்த விளை நிலங்களை வந்து குத்தகைக்கு இல்லாமல் வந்து உழுபவர்களுக்கே வந்து பங்கிட்டு கொடுத்திருக்காரு முத்துராமலிங்க தேவர். 39 பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலையை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளைபொருட்களை சரியான விலை கிடைக்கச் செய்தவர் முத்துராமலிங்க தேவர். 40வது கேள்வி, 1938ஆம் ஆண்டு காலகட்டத்தில் மதுரையில் 23 தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக திகழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? எந்த காலகட்டம்? 1938 வந்து மதுரையில் இருக்கிற 23 தொழிலாளர் சங்கத்தோட தலைவராக இருந்திருக்காரு. 41 உழவர்களின் நலன் காக்க ராஜபாளையத்தில் மிகப்பெரிய அளவிலான மாநாடு ஒன்றை நடத்தியவர் முத்துராமலிங்க தேவர். மிகப்பெரிய மாநாடு எங்கே நடந்திருக்கு? ராஜபாளையத்தில். சரிங்களா? எதுக்கு? உழவர்களின் நலன் காக்க. 42 பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் என்று போராடியவர் முத்துராமலிங்க தேவர் தான். சரிங்களா? பெண் தொழிலாளர்களுக்கு வந்து மகப்பேறு காலத்தில் வந்து ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் என்று போராடியவர் முத்துராமலிங்க தேவர். 43 முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்ட இடங்கள் என்னென்ன அப்படின்னா அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர். சரிங்களா? முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்ட இடங்கள் என்னென்னு கேட்கலாம். அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை மற்றும் வேலூர். 44 இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் முத்துராமலிங்க தேவர் எந்த சிறையில் அடைக்கப்பட்டு போர் முடிந்த பிறகு விடுதலை செய்யப்பட்டார்னா மத்திய பிரதேசத்தில் இருக்கிற சிறையில் வந்து அடைக்கப்பட்டு போர் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவரை விடுதலை செஞ்சுட்டாங்க. எத்தனாம் உலகப்போர்? இரண்டாம் உலகப்போர். சரிங்களா? 45 முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணில் வாழ்ந்த நாட்கள் வந்து 20,075 நாட்கள் வந்து வாழ்ந்திருக்காரு. 46வது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் வந்து 4000 நாட்கள். சரிங்களா? முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக வந்து சிறையில் கழித்த நாட்கள் வந்து 4000 நாட்கள். தன் வாழ்வில் 5ல் 1 பங்கினை சிறையில் கழித்த தியாகச் செம்மல் யாரு? முத்துராமலிங்க தேவர் தான். சரிங்களா? தன் வாழ்நாளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5ல் 1 பங்கினை வந்து சிறையில் கழித்தவர் முத்துராமலிங்க தேவர். 48 முத்துராமலிங்க தேவர் எத்தனை முறை பர்மா சென்றுள்ளார்னா 2 முறை. எப்போ அப்படின்னா 1936 மற்றும் 1955 வந்து பர்மா போயிருக்காங்க.
49வது கேள்வி, பர்மாவில் புத்த பிட்சுகளின் உயர்ந்தவர்களுக்கு பெண்கள் தங்கள் கூந்தலை நடைபாதையாக விரித்து வரவேற்பு அளிப்பது வழக்கம். இது பெண்கள் இழிவுபடுத்துவதாக உள்ளது என்று கூறியவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? 50வது கேள்வி, பொது தொண்டுக்கு இடையூறாக இருக்கும் என கருதி திருமணம் செய்து கொள்ளாமல் தியாக வாழ்வு வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? பொது தொண்டுக்கு இடையூறாக இருக்கும்னு சொல்லி கல்யாணம் கூட பண்ணிக்காம இருந்திருக்காங்க. 51வது கேள்வி, விவேகானந்தரின் தூதராக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர் தான். நேதாஜியின் தளபதியாகவும் இருந்திருக்காரு. சரிங்களா? விவேகானந்தரின் தூதராகவும் இருந்திருக்காரு, நேதாஜியின் தளபதியாகவும் இருந்திருக்கிறது யாரு? முத்துராமலிங்க தேவர். 52வது கேள்வி, சத்தியசீலராக முருக பக்தராகவும் இருந்துள்ளார். சரிங்களா? சத்தியசீலராகவும் முருக பக்தராகவும் இருந்துள்ளவர் யாரு? முத்துராமலிங்க தேவர். 53, ஆன்மீக புத்திரராகவும் தமிழ் பாடும் சித்தராகவும் இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? ஆன்மீக புத்திரராகவும் இருந்திருக்காரு, தமிழ் பாடும் சித்தராகவும் இருந்திருக்காங்க. 54வது கேள்வி, தமிழ் பாடும் சித்தராக இருந்து தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழ் பாடும் சித்தராக இருந்து தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். லாஸ்ட் ஒன், 55வது கேள்வி, புலமையில் கபிலராகவும் விளங்கியவர், வலிமையில் கரிகாலனாகவும் இருந்தவர், கொடையில் கருணாகவும் விளங்கியவர் யாரு? முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. புலமையில் கபிலராகவும் வலிமையில் கரிகாலனாகவும் கொடையில் கர்ணனாகவும் விளங்கியவர் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா கொஷின்ஸ் வந்து இதில் வந்துச்சு. சரி, முத்துராமலிங்க தேவரோட ஃபுல் டீட்டெயிலும் வந்து இதில் பார்த்துட்டோம். சரிங்களா? ப்ரீவியஸில் நிறைய கொஷின்ஸ் வந்து இதில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இதில் மெயினாக கேட்குறது என்னென்னா, இவருக்கு வந்து தபால் தலை வெளியிட்ட ஆண்டு வந்து 1995. இந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? இதை மட்டும் பார்த்துக்குங்க. தென்னாட்டு சிங்கம் இதுவும் வந்து அடிக்கொருக்கா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கேள்வி வந்து அடிக்கொருக்கா கேட்டுட்டு இருக்காங்க, அதையும் வந்து நோட் பண்ணி வச்சு பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.